கும்ப ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த உலகத்தில் எல்லோரை விடவும் தனித்துவமான சிந்தனை கொண்டவங்க. உயர்ந்த சிந்தனை, ஆழமான பார்வை, ஆழ்ந்த அறிவுன்னு சொல்லக்கூடிய உயர்ந்த பண்புகளை கொண்டவங்க. இளகிய முகத்தை காக்கும் சனி பகவானின் நேரடி ஆசீர்வாதம் கிடைச்ச ராசி யாருங்க? நம்ம கும்பராசிக்காரங்க தான். ஜோதிட சாஸ்திரத்தில் இன்னைக்கு நம்ம வாழ்க்கை வந்து எப்பயாவது அதிர்ஷ்டம் நமக்கு வேலை செஞ்சிடாதா? இது எல்லாத்துக்குமே ஒரு எதிர்பார்ப்பாக தாங்க இருக்கும். அட என்ன தான் நம்ம தலையில் எழுதியிருக்கோ தெரியலப்பா, இல்லை என்ன பாவம் பண்ணிட்டு வந்தனே தெரில, என்ன கருமமோ தெரிலப்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நல்லதோ கெட்டதோ கடவுள் நம்பிக்கையில் நம்ம செய்யறது நமக்கு தெரிஞ்சு யாருக்குமே நம்ம கெட்டது பண்ணல, ஏதோ ஒரு வகையில் நம்ம வாழ்க்கை நம்மளை காப்பாற்றப்படும், கடவுள் நமக்கு துணை வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் கும்பம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கீங்க. இப்போது பார்த்துருப்பீங்க உங்களுக்கு இனிமேல் என்னதெல்லாம் நடக்க போகுது. இந்த இடத்துல நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே தப்பாக மட்டும் யோசிக்கவே கூடாதுங்க. அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ராசியாக நீங்கள் மாற போகிறீங்க. நான் சொல்கிறேங்க. இப்போது சில நேரங்களில் வந்து நம்ம ஜாதகம் எப்படி வேணால் இருக்கட்டுங்க, நம்ம தலையெழுத்து எப்படி வேணால் இருக்கட்டும், ஆனால் விதி விலக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது போல தாங்க ஜோதிட ரீதியாக அப்பப்போ சில கிரகங்களினுடைய சேர்க்கை, சில கிரகங்களினுடைய பார்வை, சில கிரகங்களினுடைய கூட்டணி, இது போல நேரங்களில் சில யோகங்கள் உருவாகுங்க. அப்படிதாங்க கடக ராசியில் ஆல்ரெடி பிரவேசித்திருக்கக்கூடிய குருவோடு சேர்ந்து தன்னோட சொந்த ராசின்னு சொல்லக்கூடிய கடகத்துக்கு போயிருக்கக்கூடிய சந்திரனால் சந்திரனும் குருவும் சேர்ந்து கஜகேசரி யோகத்தை உருவாக்கியிருக்காங்க. கஜம்னா என்னங்க? யானை. யானை போல பலமும், கேசரினா சிங்கம்ங்க. சிங்கத்தை போல ஆற்றலும் வேகமும், இது ரெண்டும் சேர்ந்து இந்த யோகத்தை உருவாக்கக்கூடியது. பலன்கள் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே அதிர்ஷ்டகரமாக தாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கு. இதில் கும்ப ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை இந்த யோகம் கொடுக்க போகுதுங்க தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த நேரம் காலம் பிறந்துருச்சுங்க. இனியும் வருத்தப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா எல்லாம் அதான் சொல்லுவாங்க இல்லையா, சாகிற நிலைமைக்கு போயிட்டு வந்துட்டேப்பா அப்படின்னு. அந்த மாதிரி தாங்க சாகிற வரைக்கும் கூட நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கலாம், செத்து கூட பொழைச்சிருக்கலாம். ஆனால் இப்போது அந்த செத்து பொழைச்சா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மறுபிறவின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தாங்க உங்களுக்கு மறுபிறவி கொடுக்கக்கூடிய காலமாக வந்துருச்சுங்க. செத்து பொழைச்சாவது நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மறுபிறவி தரக்கூடிய யோகமாக இந்த கஜகேசரி யோகம் உங்களுக்கு வேலை செய்யுதுங்க. இது ஒன்றும் சாதாரண விஷயமா இருக்க போகிறது இல்லை. இந்த யோகம் உங்களுக்கு வந்து பல வருஷ துன்பங்களுக்கு விட தரப்போகுது. ஏழு எட்டு வருஷமாக தடைப்பட்டிருந்த அதிர்ஷ்டம் இப்போ உங்களுக்கு திறக்க போகுதுங்க.
ஒரு ஒரு கதவு மூடுனா பத்து கதவு திறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஒரு கதவு கூட திறக்காமல் இருந்துச்சுங்க. இதை தொட்டாலே நஷ்டம், கஷ்டம், எங்கே போனாலும் தடை, தாமதம், இப்படி தான் பார்த்துட்ருக்கீங்க. ஆனால் இனி நீங்கள் போன அந்த இடத்துல பத்து உதவிகள் வந்து சேருங்க. பத்து அதிர்ஷ்ட கதவு உங்களுக்கு வேலை செய்ய போகுது. நீங்கள் தேடி போன காலம் முடிஞ்சு உங்களை தேடி வரக்கூடிய காலமாக மாறப்போகுதுங்க. புரியுதுங்களா? இப்போது வரிசையாக இதை பற்றி நான் சொல்கிறேங்க. கஜகேசரி யோகம் அப்படிங்கிறது கும்ப ராசிக்காரர்களுக்கு எத்தனையாவது பாவத்தில் வருது அப்படின்னா, கும்ப ராசிக்காரர்களுக்கு கஜகேசரி யோகம் வந்து கடக ராசி அப்படிங்கிறது அஞ்சாம் பாவத்தில் செயல்படுதுங்க. ஸோ இந்த அஞ்சாம் பாவம் அப்படிங்கிறது எந்தெந்த மாதிரியான விஷயங்களுக்கு உரித்தானதுன்னு பார்த்தோன்னா, புத்தி, அறிவு, கல்வி, போட்டி, தேர்வு, குழந்தைகள், பரிவு, படைப்பு, ஆற்றல், பேச்சு திறன், காதல், ஆன்மீகத்தில் முன்னேற்றம், தீர்க்க தரிசனம், இந்த மாதிரி ஒரு தெளிவான பாதை, இது எல்லாத்தையுமே இந்த கஜகேசரி யோகத்தால் மிக மிக சுபமான விஷயமாக மாறப்போகுதுங்க. நீங்கள் இதில் என்ன நினச்சாலும் சரி, அந்த இடத்துல அதிர்ஷ்டம் வேலை செய்யுங்க. அதிர்ஷ்டத்தோட கதவு திறக்குங்க. ஸோ அடுத்த நாற்பது நாட்கள் கும்ப ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்? ஃபஸ்ட்டு ஆண்களுக்கு பலன் சொல்கிறேங்க. முன்னாடி இருந்த வேலைகள் தானாக உங்கள் கையை தேடி வருங்க. ஏதாவது ஒரு வேலை ஒப்பந்தம், எதுவாக வேணால் உத்தியோகம், தனியாக அரசாங்கத்துடைய தொழில் ஒப்பந்தத்தை கூட நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கலாம். உங்கள் கைவிட்டு போன மாதிரியான வாய்ப்புகள் கூட தேடி வரப்போகுது. அதிகாரம், மரியாதை உங்கள் தாய்கிட்ட இருந்து உயரப்போகுதுங்க. தேவையான உதவிகள் கிடைக்க போகுது. மன உறுதி பல மடங்கு உயரப்போகுதுங்க. நீண்ட நாள் சந்தேகங்களுக்கு இப்போ தெளிவு பெறப்போகுது. சனி சந்திரனோட இழை இணைப்பால் நீடித்த நிலைத்த வருமானம், நீடித்த நிலைத்த உயர்வு கிடைக்க போகுதுங்க. சில குழப்பங்கள் உங்கள் மனசை வந்துட்டு ஆட்கொண்டு இருந்துச்சு இல்லையா, அந்த குழப்பங்களுக்கு எல்லாமே விடை கிடைக்க போகுதுங்க. ஏன் எதுக்கு அப்படி நடந்துச்சு, ஏன் என்ன பண்ணாலும் இந்த வேலை முடியலை, எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா, இது எல்லாமே சுலபமாக உங்கள் கைக்கு வரப்போகுது. சுலபமாக முடிஞ்சு போக போகுதுங்க. அதே மாதிரி பெண்களுக்கு குடும்பத்தில் நீங்கள் சொல்கிறது எல்லாருமே கேட்பாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட பாக்கியம் திறக்குதுங்க. சுகம், காலம், செல்வம், அமைதி, இது மூன்றுமே ஒன்று சேர கிடைக்கக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருந்தால் அந்த குழந்தை பாக்கியம் இப்போ உங்களுக்கு உண்டுங்க. வீட்டில் மேலே சத்தம் கண்டிப்பாக கேட்குங்க. அதே மாதிரி குழந்தைகளோட வளர்ச்சியில் முன்னேற்றம் இருக்கும். அதில் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா பதவி உயர்வு இருக்குதுங்க. இல்லை தொழில் பண்ண முயற்சி பண்ணுறீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொல்லப்போனால் கும்பராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரிங்க, உங்கள் வாழ்வாதாரத்திற்கு தகுந்த மாதிரி, உங்கள் வாழ்க்கை சூழலுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இப்போ நிறைவேற போகுதுங்க. தெய்வங்கள் அதுக்கான வழியை காட்ட போகிறாங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் புத்தி பிரகாசமாகுதுங்க. மனச்சிதறல் இல்லாமல் முழு கவனத்தோடு படிப்பில் கவனம் செலுத்தி அதிக மதிப்பெண்களை பெற போகிறீங்க. ஒருவேளை போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறீங்க அப்படின்னா வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குங்க. அதிகமாக முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் வருங்க. வெளிநாட்டில் போயிட்டு படிக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறீங்க, தடைப்பட்டுட்டே இருந்துச்சு அப்படின்னா அந்த தடைகள் விலகுதுங்க. அதே மாதிரி அரசாங்க உதவி திட்டங்கள் தேடுறவங்களுக்கு நிலுவையில் இருந்த கோப்புகள் எல்லாமே அங்கீகரிக்கும். கடன் தள்ளுபடியாகும், நிவாரணங்கள் கிடைக்கும். அரசாங்கத்தோட ஆதரவால் பணம் வருங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு மக்களினுடைய ஆதரவு பிரகாசமாக இருக்குங்க. உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை கூடிக்கிட்டே போகும். பெரியவங்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்குங்க. பொறுப்பான நிலை, பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலிடத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி தனி தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்க, சுய தொழில் செய்கிறீங்க அப்படின்னா புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கை அதிகமாகுதுங்க. தடைப்பட்டிருந்த பணப்பெருக்கம் இப்போ திறக்குதுங்க. பணம் எங்கே வெளியில் மாட்டி இருந்தால் கூட இப்போ உங்கள் கைக்கு வந்து சேருங்க. பேரு புகழோட பிரபலங்களினுடைய நட்பால் நல்ல ஒரு நிலையை அடைய போகிறீங்க. இது கூலி வேலை செய்கிறவங்களுக்கு தினக்கூலி, வாரக்கூலி, மாத சம்பளம் இது எல்லாமே உயர்வை பார்க்க போகுது. வேலை நிச்சயமாக நிரந்தரங்க. உழைப்பிற்கு உண்டான மதிப்பு மரியாதை கிடைக்கும். உழைப்பு கொண்ட மதிப்பும் இல்லை, எங்களுக்கு எந்த ஒரு அங்கீகாரமுமே இல்லை அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருந்த கூலி வேலை செய்கிறவங்களுக்கு இப்போ உங்களுக்கான மதிப்பு மரியாதை அங்கீகாரம் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. நிரந்தர வருமானத்திற்கு வழி இருக்குது. அதே மாதிரி குடும்பம் மற்றும் உறவுகள் நீண்ட நாள் குழப்பங்கள் குளறுபடிகள் எல்லாமே சரியாகுதுங்க. தூரமாக இருந்த உறவுகள் எல்லாமே நெருக்கமாகறாங்க. வீட்டில் அமைதி திரும்புது. காதல் திருமணம் எல்லாமே இப்போ ஒன்றுபட போகுது. காதல் திருமணம் இப்போ இரு வீட்டார் சம்மதத்தோட நிச்சயிக்கப்பட்ட திருமணம். யாரை எதிர்த்திருந்தாலும் சரிங்க, இப்போ வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். நிச்சயமாக திருமணம் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல வரைன்னு அமையுங்க. அதே மாதிரி பொருளாதாரம் சேமிப்பு அதிகமாகுது. இது நாள் வரைக்கும் பத்து பைசா கூட சேர்க்க முடியல, சேர்த்த பணமெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியல, வரவு இருக்குது, செலவு மட்டும் வரவுக்கு மீறி இருக்குது, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, நான் வந்து அவதிப்படுறேன்னு சொன்னவங்க கூட இப்போ பணம் உங்கள் கையில் நிறையுங்க. குறிப்பாக உங்கள் தேவைக்கு தகுந்தது போல் பணம் வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. ஒருவேளை நீங்கள் கடன் வாங்கி இருந்தால் கூட சரிங்க, இப்போ பண வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறதுனால அந்த கடனை வந்து முழுசாக அடைச்சிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. சொத்து பத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாள் கனவு வீடு வாங்கணும் இல்லை வீடு கட்டணும்னு ஆசைகள் இருந்தால் கூட இப்போ நிறைவேறக்கூடிய அமைப்பிற்கு முயற்சி பண்ணுங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் மற்றவங்க சொன்னாங்க அப்படின்னு மட்டும் எந்த ஒரு முடிவையும் நீங்கள் எடுக்காதீங்க. சுயமாக யோசித்து முடிவெடுங்க.
கும்பராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ஆழமான அன்புக்கு சொந்தக்காரங்க, அறிவு அதிகங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுல முதன்மையானவங்க, மனசாட்சியோடு நடக்கக்கூடியவங்க, நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவங்க, தியாகம் மிகுந்தவங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களை ஒட்டு மொத்தமாக கொண்டவங்க கும்பராசிக்காரங்க. அப்படிங்கிறத விட இவங்களை வந்து ஒரு அறிவு களஞ்சியம்னு சொல்லலாங்க. ஒரு புதிய யுகத்தை ஆரம்பிக்க வந்த ஆன்மான்னு கூட சொல்லலாங்க. கும்பராசிக்காரங்க பிறக்கும்போது மனுஷங்களாக பிறக்கல, பலருக்கு வழிகாட்டக்கூடிய முன்னோடிகளாக பிறந்திருக்காங்க. ஆனாலும் இவங்க ஏமா கஷ்டப்படுறாங்க? நம்மளை பல பேருக்கு இந்த கேள்வி வந்து இருந்திருக்குங்க. நல்லவன் கஷ்டப்படுறான், பாவம் பண்ணுறவன் சிரிக்கிறான். நல்லவன் ஒவ்வொரு நாளும் எவ்வளவு போராட்டம் பார்க்குறான். ஒரு ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறக்கும் எடுக்காத பிச்சை எடுக்காத குறையா எத்தனை பேர்த்த அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறான். ஆனால் அந்த கெட்டது பண்ணுறவன், அநியாயம் பண்ணுறவன் அவனோட வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக சொல்கிறேன், எவ்வளவு ஜாலியாக இருக்கான், எவ்வளவு சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கிறான். காரு பங்களா எல்லாமே அவனுக்கு கிடைக்குதே. இந்த கடவுளுக்கு கண்ணே இல்லை போல, நல்லவனை இப்படி சோதிக்குதே, என்னதான் பண்ணுறது, நம்மளால் அந்த பாவப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியலையே அப்படின்னு கூட நம்ம வந்து ஆதங்கத்தில் அழுதுருப்போம், ஆதங்கத்தில் கேள்வி கேட்டிருப்போம். சாமியை திட்டாத ஆட்கள் இருக்கவே மாட்டோம். ஸோ நல்லவங்க நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள போல் ஒரு நியாயத்திற்கு புறம்பான ஒரு வாழ்க்கையை, ஒரு வார்த்தையை கூட நம்மளால் பேச முடியாது. ஓகேங்களா? ஆனால் இதுக்கான ரகசியத்தை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லவங்க கஷ்டப்படுறாங்க, கெட்டவங்க சந்தோஷமாக இருக்காங்க. இதுக்கு சித்தர்கள் சொன்ன ரகசியம், குறிப்பாக கும்ப ராசியில் இருக்கக்கூடிய நல்லவங்களுக்கு என்ன, இதுக்கான ரகசியம் என்ன பார்க்கலாங்களா?
இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லவங்க அப்படிங்கிறதுக்கான அடையாளத்தை நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேங்க. யாரையுமே காயப்படுத்த மாட்டாங்க. ஆனால் மற்றவங்களால் அதிகமாக காயப்படுத்தப்பட்டிருப்பாங்க. யாருக்குமே துரோகம் செஞ்சுருக்க மாட்டாங்க. ஆனால் நம்பிக்கை துரோகத்தால் வீழ்த்தப்பட்டவங்க இந்த கும்பராசிக்காரங்க. யாருக்குமே தீங்கு நினைக்க மாட்டாங்க. ஆனால் மற்றவங்க இவங்களுக்கு தீங்கை மட்டும்தாங்க செஞ்சுருப்பாங்க. அதுவும் சுற்றி சுற்றி சித்தர்கள் இதுக்கு என்ன சொல்கிறாங்க தெரியுமா? கும்பத்தோட கர்மான்னு சொல்லுவாங்க. என்னம்மா சொல்லுற, அப்போ நான் போன ஜென்மத்தில் அவ்வளவு பாவம் பண்ணியிருக்கேனா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. கும்பம் வந்து பழைய ஆன்மா. நீங்கள் முன் ஜென்மத்தில் குருமார்களாக இருந்திருப்பீங்க, அறிவு மிகுந்தவர்களாக இருந்திருப்பீங்க. அதனால இந்த ஜென்மத்தில் உங்களுடைய கர்மம் அப்படிங்கிறது டைரெக்டாக நடைமுறைக்கு வந்துருச்சுங்க. அதாவது நல்லவங்களினுடைய கர்மா. ஏதாவது பாவம் பண்ணியிருப்போம். எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா தெய்வமே இருந்தாலுமே தப்பு பண்ணுறாங்க இல்லையா? அப்படி இருக்கிறப்போ நம்ம எல்லாம் எங்கே மனுஷ மக்களாக பிறந்து ஏதோ முன்ஜென்ம பாவ கணக்கை வச்சுருப்போம். ஓகேங்களா? அது வந்து இப்போ நமக்கு டைரெக்டாக வேலை செய்யுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ கெட்டவன் போன ஜென்மத்தில் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டானாமா? கண்டிப்பாக பண்ணியிருப்பான். ஆனால் அவனோட பாவக்கணக்கு புத்தகம் இன்னும் ஓப்பன் ஆகலை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு வங்கி கணக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்கள் எல்லாமே அந்த வங்கி கணக்கில் சேருது. நல்லவங்களினுடைய வங்கி கணக்கு அப்படிங்கிறது இந்த அப அபராதம் மாதிரிங்க. இந்த அபராதம் அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். அது முதல்ல வந்துட்டு உங்களுக்கு பிடித்தப்படுதுன்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். அது முதல்ல அபராத தொகை நம்ம அக்கௌண்ட்லேருந்து கழிச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கர்மா தாங்க நமக்கு வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஆனால் இந்த கெட்டவனுடைய கணக்கு இருக்கு இல்லையா, அவன் இஷ்டத்துக்கு மோசடி பண்ணி அவன் வந்து சந்தோஷமாக இருந்துட்டுருக்கான். திடீர்னு ஒரு நாள் மாட்டுவான். அந்த கர்மா அவனுக்கு வேலை செய்யாமல்லாம் விடாது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு மொத்தமாக ஜெயிலுக்கு போகக்கூடிய நிலைமைக்கு கூட போவாங்க. இந்த மாதிரி தாங்க அவனோட கணக்கு ஓப்பன் ஆகிறப்போ நிரந்தரமான அழிவை அவன் சந்திப்பான். நிரந்தரமாக கடவுளால் வந்து அவன் தண்டிக்கப்படுவான் அப்படிங்கிறது உண்மைங்க. உங்களுடைய கஷ்டம் சோதனை அப்படிங்கிறது நீங்கள் உயர்வான சிம்மாசனத்துக்கு போகக்கூடிய நேரம். அதுக்கு எல்லாமே வந்து தெய்வம் உங்களை வந்து பயிற்சி கொடுத்துட்டு இருக்குன்னு அர்த்தம். உங்ககிட்ட எந்த ஒரு சோம்பேறித்தனமும் கிடையாது. எப்போவுமே உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடியவங்க கும்பராசிக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகங்க.
எப்பவுமே. ஓகேங்களா? ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய நல்லது கொஞ்சம் தாமதப்படுது. தாமதம் அப்படின்னாவே தாமதம் அதிகமாக அனுபவிக்கிறதுனால ரொம்பவே முதன்மையாக இருக்கீங்க. எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய எல்லா விஷயமும் தட்டு தடுமாறி கைக்கு வந்து சேர்றதுக்குள்ள அட போங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் கும்பத்தோட வாழ்க்கை இருக்குது. அதை நான் இல்லைன்னு மறுக்க மாட்டேங்க. ஆனால் கும்பராசியோடைய வாழ்நாள் ரகசியம் என்ன தெரியுமா? லேட் சக்ஸஸ், ஆனால் லைஃப் சக்ஸஸ். புரியுதுங்களா? என்னான்னு தாமதமான வெற்றி, ஆனால் நிலையான வெற்றி. வாழ்நாள் முழுவதுமே அந்த வெற்றி கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உங்களுடைய தாமதம்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ எல்லாரும் நினைப்பாங்க, அட இவனா, இவனுக்கு எதுவுமே நடக்காதுப்பா அப்படின்னு கூட கும்பராசி நிறைய பேர் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. நீங்களே நினச்சிருப்பீங்க, நம்மளாம் எதுக்கு தான் பிறந்தமோ, நமக்கு மட்டும் எதுவுமே சின்னதாக கூட ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குது, ஒரு நாள் கூட நமக்கு நல்ல நாளாக இல்லையே அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. இந்த ஜென்மத்தில் நம்ம எதுக்காக தான் பிறந்தோம் அப்படின்னு கூட யோசிச்சிருப்பீங்க. ஆனால் ஒரு நாள், எப்பமா அந்த ஒரு நாள் அப்படின்னா தயவு செஞ்சு அப்படி கேட்காதீங்க, சீக்கிரமாகவே. ஏன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக கஷ்டப்பட்டுட்டீங்க. உங்களுக்கு கடந்த அஞ்சாறு வருஷமாகவே ஏகபோக கஷ்டத்தான் அனுபவிச்சிட்டீங்க. இனி உங்கள் வாழ்க்கை வந்து உயரப்போகுதுங்க. ரொம்ப பாதுகாப்பாக, நிலையான, நிரந்தரமான எல்லாமே உங்களுக்கு உயர்வாக அமைய போகுதுங்க. நீங்கள் இத்தனை நாள் வச்ச வேண்டுதல் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. இன்னும் சொல்லப்போனால் கடவுள் வந்துட்டு உங்களுக்கு கண் திறந்துட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் போகாத கோயில் இல்லை, வேண்டாத சாமி இல்லை, ஆனால் எனக்கு எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு தானே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. உங்கள் வேண்டுதல் எல்லாமே அந்த தெய்வத்துக்கு கேட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தெய்வத்தோட அனுகிரகத்தினால உங்களுக்கு நல்லது தான் நடக்க போகுது. நீங்கள் கெட்டவங்க எல்லாம் காரு பங்களான்னு சந்தோஷமாக இருக்கான், நல்லவங்களாக வாழ்கிற உங்களால் சந்தோஷமாக வாழ முடியாதா? கண்டிப்பாக வாழ முடியுங்க. தெய்வம் உங்களுக்கு கண்டிப்பாக துணை நிற்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. தெய்வம் கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி ஃபஸ்ட்டு உங்களை சோதிக்குங்க. அதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் பெருக்கெடுக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. குடும்பத்தோட சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க. கும்பம் அப்படின்னாவே என்னங்க? மற்றவங்களுக்கு அள்ளி கொடுக்குறவங்க. மற்றவங்க உங்களால் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற உங்களுக்கு தெய்வம் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்காதா என்ன? வெளிநாட்டில் வேலை தேடிக்கிட்டு இருந்த உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லைன்னு இத்தனை நாளும் வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்த உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமையுதுங்க.
அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை தேடிக்கிட்டு இருந்தேன், எனக்கு எந்த ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியுமே கிடைக்கவே இல்லை, பாஸ்போர்ட் விசா எல்லாமே அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த உங்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி மாணவர்கள் எல்லாம் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்பும் அமையுதுங்க. வாய்ப்பை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. உங்களுக்கு உயர்வாக அது கிடைக்க போகுது. காதல் திருமணம் எல்லாமே சந்தோஷமாக இருக்க போகுதுங்க. நீங்கள் நல்லது செஞ்சு பழிப்பாவத்துக்கு ஆளாகியிருக்கீங்க. இது இல்லைன்னு உங்களால் மறுக்க முடியுமா? இப்போ நிறைய பேர் சொல்லுவீங்களா, சரி, இது வந்து உங்களுடைய உண்மையான பண்புங்க. அதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கல. என் கூட பிறந்தவங்க, வீட்டில் இருக்கவங்க யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீங்கள் சொல்லிட்டா போதும், வந்துட்டான் பெருசாக நியாய தர்மத்தை பேசிக்கிட்டு, இவன் வந்து சொல்கிறான் நான் ஃபாலோ பண்ணால் அது நடந்துருமா அப்படின்னு கூட உங்களை வந்து ரொம்ப இழிவாக கேவலமாக பேசியிருப்பாங்க. இவரோட சூழ்ச்சி வலையில் எல்லாருமே செமையாக ஜாலியாக உங்களை வந்து வச்சு செஞ்சிட்ருக்காங்க. உங்களால் வாழ முடியாது அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. கும்பராசி யாருங்க? சனியை அதிபதியாக கொண்டவங்க. இவங்களால் வந்துட்டு நீதிக்கும் நேர்மைக்கும் புறம்பாக ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. விரு விடிஞ்சாலும்.